டெத்துக்கு போயிட்டுருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இறந்துட்டாப்புல. சொல்ல சொல்ல கண்ணு கண் கலங்கிட்டேன். நல்லா தஞ்ச பழக்கம் ஆனவர் தான். இன்னைக்கு என்னடானாக்கா அவர் இறந்துட்ட பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஷர்ட்டு ஃபேண்ட்டு துணி எல்லாத்தையும் கழட்டி போட்டுருவாங்க. கழட்டி போட்டாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவர் போட்டு இந்த செயின் மோதிரத்தை பிடிங்கினாங்க, மொத்தம் பிடிங்கிட்டாங்க. ஆனால் அவர் லாஸ்ட்டாக சேர்த்து வச்ச ஒரே சொத்து என்னன்னா நல்ல பேர், நல்ல புகழ். அந்த ஆள் நல்லா செஞ்சுட்டு போயிட்டாமன்னு அந்த பேர் யாராலே சத்தியம் பிடுங்க முடியாதுங்க. ஏன்னா அவர் வீடு கட்டின வீடு, அவர் இருந்த வசதி வாய்ப்புங்க எல்லாமே ஏற்றுக்குவாங்க. உண்மையாக சொல்கிற ரொம்ப தங்கமான மனுஷன் இறந்துட்டாப்புல பாருங்க. அதாவது சொல்கிறாரு ஒருத்தர், என் கூட தான் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற சொல்கிறேன், என்ன திரும்ப சொல்கிறாங்க அவரு, பெரிய பங்களாங்க, பெரிய வீடு, எப்படியோ ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கும் அந்த வீடு. ராமலிங்கம் அவர் பேர். என்ன தெரியுமா சொல்கிறாங்க, செத்துட்டாக்கா ராமலிங்க எப்போ எடுப்பேன் பேர் வரல, சரவண செத்துட்டா விட சரவண செத்துட்டா கூட சரவணன் எடுன்னு கேட்கல, அந்த பணத்தை எப்போ எடுப்பாங்க, அந்த பாடி எப்போ எடுப்பான்னு கேட்குறாங்க. சாதாரணமாக வீட்டு உள்ள செப்பல் ஸ்டாண்டு பாருங்க, அதில் அடிக்க வைப்பாங்க பாரு, அதுக்குற மரியாதை கூட மனுஷனுக்கு இல்லைங்க. வெளியே போனோன்னா போனோன்றாங்க, பாடின்றாங்க. இந்த எடப்பாடி காத்துல என் சொத்து, என் வீடு, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அக்கா தம்பி எல்லாம் சண்டை போட்டுன்னு பிஞ்சு வாராங்க. எப்படி பார்த்தீங்களா? சொல்ல சொல்ல மனசே கஷ்டமாயிடுச்சு. பார்க்க சொல்ல கம்முன்னு வந்துட்டோம். ஒற்றுமையாக வாழ கற்றுங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. சொன்னால் ஒன்றும் கண்ணு தான் கலங்குது. அதனால்.